டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்பட்டு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக இது ஒரு பயங்கரவாத நாளாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக இந்த டிசம்பர் ஆறை ஒரு பயங்கரவாத நாளாக அறிவித்து ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கால சூழ்நிலையில் இன்றைக்கி இந்தியாவில் வாழ்வுரிமைக்காகவும் மத வழிபாட்டுக்காகவும் இன்றைக்கி வந்து ஒரு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக இன்றைக்கி இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. இன்றைக்கி வந்து வாக்குகளை நீக்குகின்ற ஒரு வேலையை எஸ்ஐஆர் மூலமாக இன்றைக்கி உள் இன்றைக்கி ஒன்றிய பாஜக அரசு இன்றைக்கி செய்வதை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பா அதாவது வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இருப்பினும் இன்னைக்கு பல்வேறு வழிபாட்டு தலங்கள் ஒரு அச்சுறுத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கி கூட பார்க்க முடியும், மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் இந்த ஒரு அச்சுறுத்தலை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி போன்றவர்களெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சென்றிருப்பதையும் இன்றைக்கி அங்கே வழக்குகள் தொடுக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். அப்போ இங்கே இந்தியாவிலே இந்திய முஸ்லீம்கள் இன்றைக்கி வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வாக்குரிமை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற உரிமை என்பது ஆர்டிகல் இருபத்தைந்தும் இருபத்தாறும் இன்றைக்கி வந்து ஒரு வழிபாட்டு தலத்தை, அதாவது ரைட் டு ரிலீஜன் என்று சொல்லக்கூடிய மத சுதந்திரத்தை அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அதை நீக்கும் விதமாக இன்னைக்கு தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு அச்சுறுத்தலை இந்த சிறுபான்மை மக்கள் மீது இன்னைக்கு ஒன்றிய பாஜக மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. பல்வேறு விஷயங்களில் அது நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கணும். வக்குப் திருத்த சட்டம் என்கிற பேரில் வக்குப் சொத்துக்களை நீங்கள் அவர்கள் கொள்ளையடிக்க முயல்வதை பார்க்கிறோம். இன்னைக்கு முத்தலாக் சட்டங்கிற பேரில் பல்வேறு விஷயங்களை செஞ்சாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற பேரில் இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு சிட்டிசன்ஷிப், அதாவது சுதந்திர இந்தியாவுடைய சுதந்திரத்தை சார்ந்தவர்கள் அல்ல, குடியுரிமை சார்ந்தவர்கள் அல்ல என்கிற நிலையை உருவாக்கினார்கள். இப்படி இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் அச்சுறுத்தல் விதமாக தொடர்ச்சியாக பாஜக, ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு செய்கிறாங்க. இது நீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு வந்துருச்சு. நீதிமன்றம் தான் எங்களுடைய இறுதி இலக்கு என்கிற இடத்துல இன்னைக்கு நீதிபதிகளே இன்னைக்கு காவிச்சாயம் பூசுவதை வெளிப்படையாக சொல்வதை பார்க்க முடிகிற சூழல் இன்னைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த டிசம்பர் ஆறு இந்த பயங்கரவாத நாளை நாங்கள் தொடர்ச்சியாக முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் மத சுதந்திரத்தை விரும்புகின்றவர்கள், இந்தியாவுடைய மத சகிப்புத்தன்மையை விரும்புகிறவர்கள், இந்தியாவுடைய மதசார்பு தன்மை தன்மையை அதனுடைய அந்த செக்குலரிசம் என்று சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டத்துடைய இந்த கூறுகளை நிலைநாட்டக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த டிசம்பர் ஆறு ஒரு கருப்பு நாள். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தும் விதமாக இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.